அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. மன அகலம் வந்துட்டு 40, நீளம் 60ன்னு சொல்லிட்டு மொத்தம் 2400 சதுரடி இருக்குது. தெற்க பார்த்த மனை தான். DTCP approved plot. Mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் பெசன்ட் நகர்னு சொல்லுவாங்க. அந்த பெசன்ட் நகர்லேருந்து கரெக்டாக ஒரு 500 மீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. மனை தெற்க பார்த்து அமைந்துள்ளது. நல்ல ஒரு 2 BHK house கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. குடியிருப்பு நிறைந்த பகுதியில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த மனை வருது. சதுரடி ரேட்டு 1700 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். mayiladuthurai bus ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. ஃப்யூச்சர் டவுன் லிமிட்லேயும் இப்போ நான் பார்க்குற இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண் தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஓரளவு மேடான பகுதியில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. பேஸ்மெண்ட்லாம் ரொம்ப ஹைட் ஏற்ற வேண்டிய அந்த அவசியம்லாம் இல்லை. நல்ல சேஃப்டியான ஏரியா தான். ஃப்யூச்சர் டவுன் லிமிட்லேயும் வருது. வீடு இல்லாமல் பக்கத்து பக்கத்தில் வந்துட்டு ரோட்டுக்கு பக்கத்துலேயே தான் இப்போ நான் பார்க்குற இடம் வருது. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷனை கொடுப்போம். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறது எல்லாமே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நம்ம விற்பனைக்குன்னு போஸ்ட் பண்ணுற இடம், வீடு, விவசாய நிலம் எல்லாமே பட்டா இடம் தான். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.